வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் தாராசுரம் வை. கோவிந்தசாமி நினைவு அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து தமிழாசிரியர். இயல் ஆறு, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். ஆடுக செங்கீரை. பிள்ளைத்தமிழ் தொன்னூற்றாறு வகையான சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இதில் இறைவனையோ தலைவரையோ அரசரையோ பாட்டுடைத் தலைவராகக் கொண்டு அவரை குழந்தையாகக் கருதிப் பாடுவர். பாட்டுடைத் தலைவரின் செயற்கரிய செயல்களை பாடுபொருளாகக் கொண்டு எடுத்து இயம்புவர். பத்து பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல்களால் இது பாடப்பெறும். ஆண்பாற் பிள்ளைத்தமிழ், பெண்பாற் பிள்ளைத்தமிழ் என பிள்ளைத்தமிழ் இரு வகையாகப் பாடப்பெறும். ஆண்பாற் பிள்ளைத்தமிழிலுள்ள பத்து பருவங்கள்: காப்பு, செங்கீரை, தாழ், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பாற் பிள்ளைத்தமிழிலுள்ள பத்து பருவங்கள்: காப்பு, செங்கீரை, தாழ், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, கழங்கு, அம்மானை, ஊசல். இந்நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். இவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், மதுரைக் கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, திருவாரூர் மும்மணிக்கோவை முதலான நூல்களை இயற்றியுள்ளார்.